புதுச்சேரியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது கேள்வி கேட்ட செய்தியாளரை அடிக்க பாய்ந்த சீமான். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் மாநில நிர்வாகிகளின் கூட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர் தொடர்ந்து செய்தியாளர் கேள்விக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தார். அப்போது குறுக்கிட்ட கலைஞர் தொலைக்காட்சி நிருபர் ராஜு என்பவர் மதுரை கோவை மெட்ரோ ரயில் சம்பந்தமாகவும் SIR மற்றும் மாநில வளர்ச்சி குறித்து கேள்வி எழுப்பினார். அப்போது திடீரென செய்தியாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சீமான் செய்தியாளரை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் ஒருமையில் பேசி அடிக்க பாய்ந்தார். இதனால் செய்தியாளர் சந்திப்பில் சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் செய்தியாளரும் சீமானும் ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து வெளியே வந்த செய்தியாளரை சூழ்ந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியினர் சரமாரியாக தாக்கினர். இதனால் நாம் தமிழர் கட்சி ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்தில் பெரும் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து திருமண மண்டபத்தில் போலீசார் குவிக்கப்பட்டனர்.
பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசரை போட்டது யாரு? அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபர் கொசு மருந்து அடிக்கணும் இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே.
தேர்தல் ஆணையம் சொன்னா அதை மறுக்க முடியாது இல்ல. தேர்தல் ஆணையம் சொல்லும் போது அதை செஞ்சுதானே ஆகணும்.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
இல்ல, தேர்தல் ஆணையம் சொல்லும்
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம்?
தேர்தல் ஆணையம்
ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணும்னா தேர்தல் ஆணையம்
தேர்தல் ஆணையம் சொன்னா செஞ்சுதானே ஆகணும்.
முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்து ஏதோ பிரச்சனை இருக்கு, தள்ளி வாங்க வாங்க வாங்க.
இல்ல சார், சார் கேட்டா பதில் மரியாதையா பேசுங்க.
தேர்தல் ஆணையம் அரசு, ஏய் தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா?
அதாவது சார், மத்திய அரசு சொல்றதை
காமெடி பண்ணிட்டு அலையாது. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற?
நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க.
எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு?
நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க.
எப்படி வழக்கு? இது எதிர்க்கிறேன்னு முடியும். உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதாவது பைத்தியம் ஆயிடுச்சு. கேள்வி கேள்வியா கேளு.
மரியாதை பேசுங்க சார், மரியாதையா பேசுங்க சார்.
நீ மரியாதை கேள்வி கேள்றா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்க போடா. நாளை மயிறு ஒரு பத்திரிக்கை, ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டேன் மகரையும் போடா.